பூமியில் சூரியனின் வெப்பத்தால் தண்ணீர் ஆவியாகி மேகமாகி குளிர்ந்து மழையாக பெய்யும். ஆனால் பூமியிலிருந்து எட்நூத்தி எண்பது ஒளியாண்டுகள் தூரத்தில் உள்ள ஒரு கோளில் இரும்பு மழை பெய்கிறது என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? அமெரிக்காவில் நாசாவால் அனுப்பப்பட்ட ஹப்பிள் தொலைநோக்கி பல்வேறு புதிய கோள்களின் படங்களை அனுப்பியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது வாஸ்ப் நூத்தி இருபத்தி ஒன்னு பி எனப்படும் டைலோஸ் கோள். நம் வியாழன் அளவுக்கு பெரிதான இது தன் சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது. அதனால் மிக வேகமாக சூரியனை சுற்றி வரும். அதாவது இங்கு ஓர் ஆண்டு என்பது வெறும் முப்பத்தி ஒரு மணி நேரம்தான். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் ஹப்பிள் தொலைநோக்கி தந்த தகவலின் அடிப்படையில் இந்த கோள் பற்றிய பல விஷயங்களை விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். எப்போதும் அதன் சூரியனை நோக்கியே இருக்கும் என்பதால் கடுமையான வெப்பம், அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்கும். ஒளிப்படாத மறுபுறம் குளிர்ச்சியாக இருக்கும். இதனால் காற்றழுத்த வேறுபாடு ஏற்பட்டு எப்போதும் சூறாவளி வீசிக்கொண்டே இருக்கும். இங்குள்ள மேகங்கள் நீராவியால் ஆனவை அல்ல, இரும்பால் ஆனவை. இரும்பு ஆவி நிலையில் இருந்து திரவ நிலையில் மழையாக பெய்யும். இப்படியான விசித்திரமான சூழல் கொண்ட கோள் பற்றிய கண்டுபிடிப்பு அறிவியல் ஆர்வம் கொண்டவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.